அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் எஸ்எஸ் மீடியாவுக்காக திவ்யா. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுடன் இன்று இரண்டாவது கட்ட மலபார் கடற்படை போர் பயிற்சி. அரபிக் கடலில் இரண்டாவது கட்டமாக மலபார் கடற்படை கூட்டு போர் பயிற்சி இன்று தொடங்க உள்ளது. இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இணைந்து மலபார் கூட்டு கடற்படை போர் பயிற்சியை ஆண்டுதோறும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நடத்தி வருகின்றன. முதன் முதலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்தியா மற்றும் அமெரிக்காவின் கடற்படைகள் இந்திய பெருங்கடலில் மலபார் கூட்டு பயிற்சியை நடத்தின. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இந்த கூட்டு கடற்படை பயிற்சியில் ஜப்பானும் நிரந்தர பங்கேற்பாளராக இணைந்தது. அப்போது முதல் ஒவ்வொரு ஆண்டும் மூன்று நாடுகளும் கூட்டு கடற்படை பயிற்சியை வெற்றிகரமாக நடத்தி வருகின்றன. ஆண்டுதோறும் நடத்தப்படும் இந்த கூட்டு பயிற்சி கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பிலிப்பைன்ஸ் கடல் பகுதியில் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஜப்பானில் நடந்தது. இந்நிலையில் இந்த ஆண்டு பயிற்சியில் ஆஸ்திரேலியாவும் பங்கேற்றது. இதைத் தொடர்ந்து இந்த நாலு நாடுகளும் இணைந்து குவாட் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளன. இந்நிலையில் கடந்த மாதம் மலபார் கடற்படை கூட்டு போர் பயிற்சி வங்கக்கடலில் நடைபெற்றன. இரண்டாவது கட்ட போர் பயிற்சி இன்று அரபிக் கடலில் தொடங்க உள்ளது. இதில் இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவின் கடற்படையை சேர்ந்த போர்க்கப்பல்கள் பங்கேற்க உள்ளன. இந்திய கடற்படையின் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு டன் எடையுள்ள ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, மிக் இருபத்தி ஒம்பது கே ரக போர் விமானங்கள், அமெரிக்காவின் ஒரு லட்சம் டன் எடையுள்ள யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல் உள்ளிட்டவை பங்கேற்க உள்ளன. மொத்தம் நாலு நாட்கள் இந்த பயிற்சி நடைபெற உள்ளது. இது குறித்து இந்திய கடற்படை செய்தி தொடர்பாளர் கமாண்டர் விவேக் மத்வால் கூறும்போது, ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் கப்பல்களை மையமாக வைத்து இந்த கூட்டு போர் பயிற்சி நடைபெறும். இது மட்டுமல்லாமல் நாலு நாடுகளின் கடற்படையை சேர்ந்த விமானம் தாங்கி கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், கடற்படை விமானங்களும் பங்கேற்க உள்ளன. இந்தியாவின் I N S Kolkata, I N S Chennai, I N S Talwar, I N S Khanderi, I N S Deepak ஆகிய கப்பல்களும் ஹெலிகாப்டர்கள், பி எயிட் ஐ கடற்சார் கண்காணிப்பு விமானமும் இந்த பயிற்சியில் இணைய உள்ளன என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.